ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். நம்ம பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை நம்ம கடக மாதம், அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும். அதாவது இது மாலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது. அதனால் ஆடி மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை. இது கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது. இருப்பினும் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும். அதுக்கு தோஷம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இதில் சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது. அதனால் சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன, மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இப்போ ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும், அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். ரிஷப ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன். குரு மிதுனத்தில் இருக்கார். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் சிம்மத்தில் செவ்வாயும் கேது, கும்பத்தில் சனி ராகு. இது இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான நாட்களை ஆடி மாதம்னு சொல்கிறோம். 17ஆம் தேதி அன்றைக்கே மாலை புதன் வக்கரகதி அடைஞ்சு புனர்பூசம் 2ஆம் பாதம், அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது 17லேருந்து 24க்கு. அதற்கு பிறகு திருப்பியும் அவர் கடகத்துக்கு வர்றார்.
இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் வருது. சுக்கிரன் வந்து 26/7/2025 அப்போது சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில். அதற்கு பிறகு செவ்வாய் 29/7/2025 அன்றைக்கி கன்னியா ராசிக்கு போகிறார், ஒரு 15 நாளில். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் 3/8 அப்போது புதன் வந்து கடகத்துக்கு வந்துடுறார். ஸோ இது வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள். சரி, இந்த மாதத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம்தான். அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க. எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உண்டு. பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும். அதாவது காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெயிலும் சூடும் கனல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம். இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த 24/7/2025 அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் வசத்தியானது. ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை, அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. எல்லாருமே பண்ணணும். அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 27/7/2025 அன்றைக்கி வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அது வந்து 6:53லேருந்து 8:28 வரலும் இருக்கக்கூடிய, 8:23 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கடைசி, அதாவது இந்த 1.5 மணி நேரம்னு சொல்லக்கூடிய 90 நிமிஷத்தை வந்து 5ஆக பிரித்து 18 18 நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம். கடைசியில் இருக்கக்கூடிய 36 நிமிஷம், அதாவது 8:22 - 36 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 7:46லேருந்து 8:22 வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம். அதாவது மனை இது பண்ணுறது, புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் வைக்கிறது, வாசக்கால் அமைக்கிறது. அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைக்கால் போடுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்றைக்கி எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 28ஆம் தேதி அன்றைக்கி ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண், அவர் வந்து ஆண்டாள், அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம். அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வந்து 8/8/2025 அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு 9/8 அன்னைக்கு எஜுர் உபாகர்மா, அதாவது பூணல் மாற்றிக்கிற ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்றைக்கி. யார் யாரெல்லாம் யஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகர்மா பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 16/8 அன்றைக்கி ஆடி கிருத்திகை வருது. அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும். ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்துடுறது அஷ்டமி. அதனால் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்கிட்ட அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய அதாவது உங்களுடைய பெயர், அதை தவிர பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த date, time, place of birth, இது மட்டும் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இதற்கு வந்து கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை என்னென்னு சொல்கிறேன், அதையும் அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா 50 வயசு ஆகுது, ஆனால் சந்தியில் இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது. அதனால் நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவா வந்து வச்சுன்னு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது, இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது. அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகுவோட சம்பந்தம், அபரிமிதமான ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். எண்ண அலைகளும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துல 26, 29/7/2025 அன்றைக்கி வந்துடுறார். 11ஆம் இடத்துல ராசிநாதன் வர்றது பெரிய ஏற்றம். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் பண வரவுக்கு பஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பணம் வந்து நல்லபடியாக வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தையே பார்க்குறார், அதுவும் குருவே பார்க்கறதுனால கண்டிப்பாக பண வரவு அதிகமாக இருக்கும். செலவுகளும் அதற்கு ஏற்ற மாதிரி அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பொதுவாகவே மாத கிரகம் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், அதுவும் சமையல் கலை வல்லுநர்களாக இருக்கிறவங்க, ஆன்மீக சுற்றுலா பண்ணுறவங்க, அதை தவிர வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, மருத்துவ உபகரணங்கள் உபயோகப்படுத்துகிறவங்க, மருத்துவ உபகரணங்கள் வியாபாரம் செய்கிறவங்க, மருத்துவமனைக்கு தேவைப்படக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் செலவு பண்ணுற சப்ளை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு திடீர் ஏற்றங்கள் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மூலதனம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. மருத்துவ சம்மந்தப்பட்ட, அதை தவிர வந்து இந்த சமையல்கலை சம்மந்தப்பட்டவர்களுக்கு மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 8ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் வரார். சுக்கிரன் 8ஆம் இடத்துல வரார் அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் உங்களுக்கும் எதிர்பாலினத்தவருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்தில் போய் மறையிறதுனால அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. உடல் நலத்தில் எதிர்பாலினத்தவர் கூட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது. உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவுன்னா மறைந்த இடத்துலேருந்து பணம் வருமே தவிர நேரடியான வியாபாரங்கள் இருக்காது. பிரச்சனைகள் கொஞ்சம் என்னென்னா பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து பார்ட்னர் வந்து உங்களை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு புதன், அதாவது உங்களுடைய ராசியின் 8ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்திலே போய் சேர்றார். 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறார், 7ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்துல போகிறார். அதை தவிர வந்து குருவும் போய் தனத்துக்கு காரகன் அவன் போய் அங்கே இருக்கிறார். அதனால் பணம் வரும், மறைந்த இடத்திலிருந்து பணம் வரும். பார்ட்னர்ஸை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 26ஆம் தேதி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 27ஆம் தேதியிலேருந்து இதுக்கு போய்டுறார். 26ஆம் தேதியிலேருந்து 8ஆம் இடம் போய் மறைந்த இடத்துக்கு போய்டுறார். பார்ட்னர்ஸை நம்ப வேண்டாம், பார்ட்னர்ஸோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். உடல் உழைப்பு அதிகமாகும். ரொம்ப அதிகமாக அலைய வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதை தவிர உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபங்கள் பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியாகும். இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22/7/2025 24/7/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் கண்டிப்பாக சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் உங்களால் முடிஞ்ச பால் வந்து தானமாக, பசும்பால் தானமாக கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமம் தண்ணிக்கு உங்களுக்கு வரவேண்டிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்குள்ள மாங்காடு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் போய் எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரும். இருந்தாலும் உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.